என்னதான் உங்களுக்கு ஒருத்தர் ரொம்ப பிடிச்சாலும் சில நேரத்தில் நீங்கள் காட்டக்கூடிய அன்பு சுமையாகவும் மாறிடுது இல்லைங்களா? வேலையில் இருக்கும்போதோ இல்லை tension ஆக இருக்கும்போதோ உங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, இல்லை message பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் காலும் எடுக்க மாட்டீங்க, message உக்கும் பதில் போட மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் தான் tension ஆக இருக்கீங்க இல்லையா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாயிடுங்க. நான் call பண்ணல, ஏன் எடுக்கல, message ஏன் போடலை அப்படின்னு நோய் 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 நோயின்னு அரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் என்னதான் சொல்லுங்கள், அவங்கள சமாளிக்கவே முடியாது. சூழ்நிலை அப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு விடவும் மாட்டாங்க. சண்டை பெருசாயிடுங்க. அந்த டைமில் ஏன்டா இவங்க கூட பழகணுன்ற மாதிரி ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? அந்த நேரம் அன்பு ஒரு சுமதாங்க இல்லைங்களா? டார்ச்சர் மாதிரி தோணும். உங்ககிட்ட அந்த மாதிரி யாராவது நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்களோட situation ஐ புரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த அன்பே விஷமாயிடுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே இறுக்கி பிடிக்காதீங்க, free ஆக விட்டுடுங்க.